எங்கள் மாமா, எங்கள் அண்ணன், எங்கள் பெரிய அண்ணன் எல்லாருமே இருந்தாங்க. இந்த பையன் வந்து தைரியமாக வந்து பேசினாங்க.
யாரு பெரிய அண்ணன்?
பெரியம்மா பையன் அவங்க, எங்கள் மாமா, அப்புறம் எங்கள் அண்ணன், என் கூட பிறந்த அண்ணன், அப்புறம் எங்கள் அம்மா எல்லாருமே இருந்தாங்க. எல்லாத்தையும் வந்து இந்த பையன் வந்து தைரியமாக வந்து பேசினாங்க. உங்கள் பொண்ணுக்கு இந்த வாழ்க்கை போயிடுச்சுன்னு நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம், நான் உங்கள் பொண்ணை வந்து மேரேஜ் நான் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து 2 வருஷமாக அவங்க வந்து ஹஸ்பண்ட் இல்லாமல் வந்து இதாக தான் இருக்கிறாங்க, தனியாக இருக்கிறாங்க, நான் வந்து மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தைரியமாக வந்து பேசினாங்க. அப்போ கூட வந்து எங்கள் வீட்டில் வந்து சொல்லிட்டாங்க, எங்கள் பொண்ணு பாஸ்ட்டை பற்றி உனக்கு வந்து என்ன தெரியும், நீ யார் என்னன்னே சொல்லிட்டு தெரியாது எனக்கு, நாளைக்கு எங்கள் பொண்ணுக்கு ஒன்றுனா நீ தான் வந்து நிற்கணும் போகணும், உங்கள் மேலே நான் கேஸ் போகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் பேசினாங்க. என்னை நம்பி நீங்கள் வந்து கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன், அப்படி என் மேலே ஒரு தப்பு இருந்தால் நீங்கள் வந்து என்னை தூக்கி நீங்கள் உள்ளே கூட வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இது பண்ணாங்க. இது மாதிரி ஒரே வாரத்தில் வந்து பேசி பழகி நான் வந்து மேரேஜ் நான் பண்ணிக்கிட்டேன். இந்த பையன் இருக்கிறது தெரிஞ்சுதான் என்னை மேரேஜ் பண்ணி கொண்டுட்டு போய் அவங்க ஊரில் தான் வச்சுருந்தாங்க. என்ன ஒரு இதுன்னா, அவங்களும் இவங்களும் ஒரே ஊர், அவங்களுமே வந்து ஃபிஷர்மேனு, இவங்களும் ஃபிஷர்மேன். அந்த டயத்தில் வந்து அவங்க வந்து வேற ஒரு ஆள் கூட அவங்க வந்து இதாக இருந்தாங்க, க்ளோஸாக இருந்தாங்க. அந்த அந்த ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் அவங்களுக்கு வந்து எப்படி செய்தி போணுச்சுன்னு தெரியல, இந்த மாதிரி உன்னோட ஒய்ஃப் வந்து வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம ஊர்லேயே வந்து தான் இருக்கா, பிள்ளைய வச்சுட்டு நம்ம ஊரில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஒரு 6 மாதம் குழந்தை எங்கள் கூட தான் இருந்தான். இவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க, நல்லது கெட்டது எல்லாமே இவங்க தான் பண்ணுனாங்க. 6வது மாதம் ஸ்டார்டிங்கில் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்களோட பெரியம்மா பொண்ணு, அவங்க அக்கா, அவங்கள கூட்டிகிட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து சண்டை போட்டு சண்டை போட்டு எங்கள் வீட்டுக்காரவங்களை அடித்து அந்த பிள்ளைய வந்து பிடுங்கிட்டு போயிட்டாங்க. 3 வயசு பையன், அப்போ என் பையன் 3 வயசு பையனை பிடுங்கிட்டு போயிட்டாங்க. நாங்களும் உடனே ஸ்டேஷனுக்கு இது மாதிரி போனோம். அந்த சமயத்தில் 1098க்கெல்லாம் நான் ஃபோன் அடித்தேன், இது மாதிரி என்னோட குழந்தை எனக்கு வேணும், அவரும் வேற ஒருத்தவங்க கூட இருக்கிறாரு, அந்த பட்சத்தில் நான் வந்து பிள்ளைய வச்சு நான் என்ன பண்ண முடியும்னா நான் வந்து வேற மேரேஜ் நான் வந்து பண்ணிக்கிட்டேன். அப்படி பார்த்தாலும் வந்து போக்சோ சட்டத்தில் தானே அந்த மேரேஜ் போணுச்சு, இது வந்து குழந்தை திருமணம்னு சொல்லிட்டு தான் போணுச்சு. என்னால் முடியல, எனக்கு வந்து குழந்தைய வாங்கித்தாங்கன்னு எவ்வளவோ போராடினேன். அந்த டயத்தில் இவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, குழந்தைய தூக்கிட்டு எங்கே போனாருன்னே தெரியல, என்ன பண்ணேன்னு தெரியல. அதுக்குள்ளே வந்து செகண்ட் பையனுக்கு வந்து இதாகிட்ட மாசமாக இருந்தேன்னா அந்த டயத்தில் வந்து சரி நம்ம வந்து இப்போதைக்கு இந்த இதை வந்து தேட வேணாம், நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தை பிறந்ததுமே தேடி அலைஞ்சோம். இப்போ பையனுக்கு வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். இப்போ இல்லை, அந்த டயத்தில் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்போ வந்து அவரும் பார்த்துக்கல, அவர் வந்து வேற பொண்ணு கூட அந்த வீட்டில் இருக்கிறாரு. இந்த பையனை கொண்டு போய் நாகப்பட்டினம் சொல்லிட்டு ஒரு ஹோம் இருக்கும், அது வந்து காப்பகம், அங்கே கொண்டுட்டு போயிட்டு விட்டுட்டாங்க. இந்த விஷயம் வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து செய்தி வந்துடுச்சு.